அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. வாய்க்கு ருசியான கம கமன் வாசனையாக டேஸ்டான வத்தல் குழம்பு செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறத பார்க்கலாம் வாங்க நம்ம கிச்சனுக்கு. வத்தல் குழம்புக்கு சட்டியில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிடுச்சு. முதல்ல வத்தலை வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடாமல் வறுத்து எடுத்துக்கிறோம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறோங்க, இல்லாட்டி டக்குன்னு கரிஞ்சிடும் வத்தல். வத்தல் நல்லா வறுந்துருச்சு. இதோட இதை எடுத்துடலாம். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். எல்லாம் வெடிச்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கப்பளவு சேர்த்துக்கிறேன். இது சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு சின்ன வெங்காயம் வெளி விருப்பம் இல்லாட்டா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு பல் வந்து நான் சின்ன பூண்டு தான் சேர்ப்பேன் அதிகமாக. ஏன்னா பெரிய பூண்டை விட இந்த மாதிரி சின்ன பூண்டை முழுசாக சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே ஈரமான பூண்டு இல்லாமல் காய்ந்த பூண்டாக சேர்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயமும் பூண்டும் ஓரளவு வெந்துருச்சு. ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கருவேப்பிலை கொத்து. இந்த தக்காளியும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வேக வச்சுக்கிறோம். தக்காளி நல்லா வெந்து தண்ணி சத்து மாறிடுச்சு. இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள், கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றேகால் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். ஏன்னா மட்டன் மசாலாவில் நம்ம மிளகு சீரகம் கூடுதலாக சேர்த்துருப்போம், மல்லி கம்மியாக தான் சேர்த்துருப்போம். அதனால் மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். எண்ணெயிலேயே மசாலாவையும் வேக வச்சுக்கலாம். எண்ணெயிலேயே மசாலா வெந்துருச்சு. அடிக்கு பிடிச்சிடாமல் கொஞ்சமாக வேக விட்டால் போதும். இப்போது ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை சேர்த்துருவோம். கரைச்சி வடிச்சிட்டேன் நான் புளியை. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டி வேக விடுவோம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
உப்பு சரியாக இருக்குது. நமக்கு வத்தல்லையும் உப்பு இருக்கிறதுனால இதுக்கு சுள்ளுன்னு உப்பு போடக்கூடாது, மீடியமாக தான் உப்பு போடணும். உப்பு சரியாக இருக்குது. நல்லா மசாலா வெந்து வரட்டும். பத்து நிமிஷம் அப்படியே வேக வைக்கலாம். நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வத்தல் குழம்ப அடுப்பில் வச்சு இப்போ பார்க்கலாம். நல்லா வற்றி கரெக்டான அளவுக்கு வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. அதாவது இதை ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிடணும். அப்போ தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு அந்த வெண் வெங்காயம் பூண்டுலாம் வெந்து வரும். பூண்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பூண்டை எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தா பட்டு போல் வெந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வெந்தால் தான் நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். வெந்துருச்சு குழம்பு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல வத்தல், அதை எடுத்து சேர்த்துடலாம். இதுக்கு கடைசியாக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இப்படி சேர்க்கும்போது புளிப்பு, காரம், இனிப்புமா இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லேசாக ஒரு சூடு வந்தோடனே இறக்கிடலாம். வத்தலும் வெல்லமும் சேர்த்து குழம்பு நல்லா சூடு வந்துருச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் சுண்டக்காய் வத்தல் சேர்த்து தான் குழம்பு செஞ்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட கொத்தவரங்காய், கத்திரிக்காய், மிருங்க மிருக்கங்காய் எந்த வத்தல் வேணால் சேர்த்து செய்யலாம். அவங்கவுங்க விருப்பத்துக்கு செஞ்சுக்கலாம். இதே பத்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பாக, இனிப்பாக, காரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள். நம்முடைய Thondi kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புதுவகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.